வர நவம்பர் மாதம் அமெரிக்க அதிபர் தேர்தல் நடக்க போகுது. அங்கே பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய குடியரசுக் கட்சி, ஜனநாயக கட்சி ரெண்டு பேரும் வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. இப்போது ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய ஜனநாயக கட்சியில் தற்போதைய அமெரிக்க அதிபர் joe biden மீண்டும் வேட்பாளராக களமிறங்குகிறார். துணை அதிபர் தேர்தலுக்கும் இப்போது துணை அதிபராக இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸே மறுபடியும் போட்டியிடுறாங்க. குடியரசுக் கட்சியினுடைய வேட்பாளராக முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump மீண்டும் களமிறங்க போவதாக திங்கட்கிழமை அறிவித்திருந்தார். அதே போல துணை அதிபர் தேர்தலில் jd vance என்பவர் போட்டியிட போவதாக டொனால்ட் trump அறிவித்திருந்தார். jd vance யாரு அப்படிங்கிறத விட அவருடைய மனைவி இந்திய வம்சாவளியை சேர்ந்த usha chilukuri அவங்கள பத்தி அதிகமா பேசுறாங்க. நம்ம இந்தியாவை சேர்ந்த இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு பெண் என்பதனால அவங்களுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. யார் அவங்க, அவங்களுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். உஷா சிலிகுரியை பொறுத்த வரைக்கும் ஆந்திராவின் கிருஷ்ணா மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அவங்களுடைய பெற்றோர் பெயர் ராதாகிருஷ்ணன் லக்ஷ்மி. அவங்களுடைய அப்பா ராதாகிருஷ்ணன் ஒரு பொறியியல் பட்டதாரி, மெட்ராஸ் ஐஐடியில தான் படிச்சிருக்காரு. இங்க படிச்சு முடிச்சுட்டு ஏரோஸ்பேஸ் படிக்கிறதுக்காக தான் அமெரிக்காவுக்கு போறாரு. உஷாவினுடைய அம்மா ஒரு பயாலஜிஸ்ட். இவங்க ரெண்டு பேரும் நைன்டீன் எயிட்டிஸ்ல இந்தியாவில இருந்து வெளியேறி அமெரிக்கால போய் செட்டில் ஆகுறாங்க. அமெரிக்கால சாண்டியாகோ அப்படிங்கிற பகுதியில தான் அவங்க செட்டில் ஆகுறாங்க. அங்கதான் usha chilukuri பிறந்து வளர்ந்தது எல்லாமே. அவங்களுடைய பள்ளி படிப்பு இதெல்லாம் ஒரு பக்கம் முடிக்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்க அப்பா அங்க ஏரோஸ்பேஸ் துறையில பல நிறுவனங்கள்ல முக்கியமான பொறுப்புகள்ல வேலை செய்யறாரு. இப்போ அவர் அங்க ஒரு பிரபலமான பல்கலைக்கழகத்துல பேராசிரியராகவும் இருக்காரு. உஷா சிலிகுரியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பள்ளி படிப்பெல்லாம் முடித்த பிறகு ஏல் பல்கலைக்கழகத்துல பிஏ ஹிஸ்டரி முடிக்கிறாங்க. அதை முடித்ததுக்கு அப்புறமா எம்ஃபில் படிக்கிறதுக்காக கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிக்கு போறாங்க. எம்ஃபில் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு சட்ட படிப்பு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கு. மறுபடியும் அவங்க ஏல் பல்கலைக்கழகத்துக்கே வராங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் சட்டப்படிப்பை அங்க படிக்கிறாங்க. அப்பதான் அவங்களுடைய கணவரை அங்க சந்திக்கிறாங்க. அவரும் அங்க ஏல் ஜேர்னல்ல ஒர்க் பண்றாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே நட்பு ஒரு கட்டத்துல காதலா மாறுது. ரெண்டாயிரத்தி பதினாலுல தற்போதைய குடியரசுக் கட்சியினுடைய துணை அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய jd vance அவருக்கும் நம்ம இந்தியாவை சேர்ந்த இந்திய வம்சாவளியை சேர்ந்த usha chilukuri அவங்களுக்கும் திருமணம் நடக்குது. திருமணம் நடந்த பிறகு தற்போது அவங்களுக்கு மூன்று குழந்தைகள் இருக்காங்க. மூன்று குழந்தைகளுடைய பேர் என்ன அப்படின்னா ஈவான், விவேக், மிராபெல் அப்படிங்கிற மூன்று குழந்தைகள் இருக்காங்க. உஷா சிலிகுரியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு சிறந்த சட்ட வல்லுநராக இருந்திருக்காங்க. படிச்சு முடிச்சதுமே பல முன்னணி நிறுவனங்கள்ல சட்ட ஆலோசகராக, சட்ட வல்லுநராக வேலை செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்ல சீஃப் ஜஸ்டிஸ்க்கு அவங்க கிளர்க்காகவும் வேலை பார்த்திருக்காங்க. சட்டத்துறையில ஒரு நீண்ட அனுபவம் அவங்களுக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் அவங்களுடைய கணவருக்கும் இதே மாதிரியான சட்ட ரீதியான நுணுக்க நுணுக்கங்கள், அனுபவங்கள் இருந்தாலும் கூட கணவருடைய வளர்ச்சிக்கும் அரசியல் அவர் ஒரு முக்கியமான இடத்துக்கு வருவதற்கும் உஷாவினுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு இருந்திருக்கிறது. இதை பல இடங்களில் jd வான்ஸே பதிவு செஞ்சிருக்காரு. இப்போ அவர் குடியரசுக் கட்சியினுடைய துணை அதிபர் வேட்பாளராக அறிவித்திருப்பதனால அவங்க ஒருவேளை வெற்றி பெற்று ஆட்சிக்கு வருகிற பட்சத்தில் செகண்ட் லேடின்னு உஷா அழைக்கப்படுவார். ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அதிபருடைய மனைவி ஃபர்ஸ்ட் லேடினும் துணை அதிபரின் மனைவி செகண்ட் லேடினும் அழைக்கப்படுவாங்க. அந்த வகையில டொனால்ட் trump அங்க வெற்றி பெற்று அதிபராக பதவியேற்றால் அதே மாதிரி துணை அதிபராக jd vance பொறுப்பேற்பார். அப்போது செகண்ட் லேடியாக இவங்க தேர்வு செய்யப்படும் போது ஒரு அவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அடையாளம் கிடைக்க போகுது. அது என்ன அப்படின்னா அமெரிக்காவில் துணை அதிபரின் மனைவி செகண்ட் லேடியாக தேர்வு செய்யப்படக்கூடிய முதல் இந்திய வம்சாவளியை சேர்ந்த பெண் என்கிற ஒரு அடையாளம் அவங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் இந்துயிசத்தை, இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய ஒருவர் செகண்ட் லேடியாக வருவதும் இதுவே முதல் முறை அப்படின்னு சொல்றாங்க. ஆரம்பத்திலிருந்தே இந்தியாவிலிருந்து அவங்க அமெரிக்காவுக்கு போய் செட்டில் ஆனாலும் உஷா சிலிகுரியினுடைய குடும்பத்தினர் இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஜேடி வான்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றக்கூடியவர். ரெண்டு பேருமே அவங்கவுங்க நம்பிக்கையில உறுதியா இருக்காங்க. இப்போது இந்த தேர்தலுக்கு பிறகு செகண்ட் லேடியாக அவர் தேர்வு செய்யப்படுவது என்பது உண்மையிலேயே இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு பெண் அங்க போறாங்கன்னு சொல்லும்போது அது எல்லோருக்குமே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் இருக்கும். எதனால ஜேடி வான்ஸை டொனால்ட் trump தேர்வு செஞ்சிருக்காரு அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கப்படுது. ஏன்னா அரசியல்னு வந்தாலே நமக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஒரு காரணம் இருக்கும். அதனால jd vance ஏன் தேர்வு செய்யப்படுகிறார் அப்படின்னா, அமெரிக்கால ஒரு சில மாகாணங்கள்ல ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புள்னு சொல்லுவாங்க, உழைக்கும் வர்க்கத்தினர் அதிகமாக இருப்பாங்க. அவங்களுடைய வாக்குகளை குறிவைப்பதற்காகத்தான் அவர்களுக்காக குரல் கொடுத்த புத்தகங்கள்லாம் எழுதிய ஜேடி வான்ஸை டொனால்ட் trump தேர்வு செய்திருக்கிறார். இருந்தும் இதுக்கு முன்னாடி டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து இப்போ இவர் ஆதரிக்கலாம் jd vance. ஆனா இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்களில் மிக கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கார். ஏன்னா டொனால்ட் trump ஒரு மோசமானவர், அவரை வந்து இந்த மாதிரியான முக்கியமான பதவிகளுக்கு முன்னிறுத்தக்கூடாது அப்படின்லாம் கடுமையா விமர்சனம் பண்ணவர் தான் jd vance. ஆனால் அவரையே இப்போது டொனால்ட் trump துணை அதிபர் வேட்பாளராக அறிவித்திருப்பது அங்க இருக்கக்கூடிய அரசியல் கணக்குகளை உணர்த்துவதாகவே அமைந்திருக்கிறது. திங்கட்கிழமை நடந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் தான் ஜேடி வான்ஸை மக்கள் முன்னாடி டொனால்ட் trump அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். இங்க நம்ம மாஸ்டர் படத்துல விஜய் ஜேடி ஜேடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி jd vance அந்த கூட்டத்துக்கு வரும்போது ஜேடி ஜேடி ஜேடின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு உற்சாகத்தோடு அவருக்கு ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பை கொடுத்திருக்காங்க. அதே நேரத்தில் தான் அவருடைய மனைவியான இந்திய வம்சாவளியை சேர்ந்த உஷா சிலிகுரியையும் அந்த மேடையில் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அப்போதிலிருந்தே எல்லோருக்கும் ஒரு ஆச்சரியம், உஷா அப்படிங்கிற பேரை கேட்டதுமே இது அமெரிக்கன் நேம் இல்லையே, இவங்க இந்தியாவை சேர்ந்தவராச்சே அப்படின்னு சொல்லி அவங்கள பத்தி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் அவங்களுடைய இந்த பின்னணி விவரங்கள் எல்லாமே தெரிய வருது.